திட்டக்குடி ஏ ராஜசேகர் பன்ருட்டி பி ராஜ்குமார் தர்மபுரி சிவன் ராமநாதபுரம் மலர்விழி ஜெயபாலா சேலம் மேற்கு தமிழன் ஆர் பார்த்திபன் பெருந்துரை எம் வெங்கடேஷ் கோவை தெற்கு வி சம்பத்குமார் ஈரோடு மேற்கு எம் பாலாஜி திருக்கோவிலூர் ஆர் பாலாஜி ஓசூர் வேந்தர்கரசன் என்ற வடிவேல் தூத்துக்குடி அஜிதா ஆக்னல் சோளிங்கநல்லூர் ஈசிஆர் பி சரவணன் சிவகங்கை முத்துபாரதி அம்பத்தூர் ஜி பாலமுருகன் வில்லிப்பாக்கம் எஸ்கே எம் குமார் தஞ்சாவூர் ரா விஜய் சரவணன் மணப்பாறை கரிகாலன் பாளையங்கோட்டை பி சஜி என்ற அந்தோணி சேவியர் உடுமலைப்பேட்டை திருமலை புதுக்கோட்டை ஜே பர்வேஷ் ராதாபுரம் ராஜகோபால் கடையநல்லூர் எம் நியாஸ் ஆண்டிப்பட்டி டாக்டர் பாண்டி மதுரை மேற்கு ஆர் தங்கப்பாண்டி போடிநாயக்கனூர் ஆர் எஸ் பிரகாஷ் திருச்செங்கோடு ஜே செந்தில்நாதன் குமாரபாளையம் சி விஜயலட்சுமி விருதுநகர் பி செல்வம் மதுரை கிழக்கு விஜய் அன்பன் கல்லானை வாணியம்பாடி தாகிரா எழும்பூர் மணி சூலூர் பாபு பாபநாசம் நிஜாம் அலி அரியலூர் எம் சிவக்குமார் திருச்சி கிழக்கு ஆதவ் அர்ஜுனா உசிலம்பட்டி சிடிஆர் நிர்மல்குமார் கடலூர் என் ஆனந்த் விக்கிரவாண்டி விஜய் மதுரவாயல் பி வெங்கடரமணன்